அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட நேயஸ்ரீ ஆனந்த் பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் இனிய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கு நான் ஒரு குட்டி கதை சொல்லவா? கேக்குறீங்களா? இந்த கதை யாரை பத்தினா, நம் இந்தியாவோட சுதந்திரம்காக தமிழ்நாட்டில இருந்து போராடிய ஒரு போர் வீரன். அவர் யாருன்னா ரொம்ப ரொம்ப தைரியமான தீரன் சின்னமலை அவர்கள். தீரன் சின்னமலை கொங்கு நாட்டில இருந்து பிறந்த ஒரு விடுதலை போர் வீரர். அவர் ஆங்கிலேயரை எதிர்த்து பல ஆயுதமை ஏந்தி போராடினார். அவர் சிலம்பாட்டம், தடிவரிசை, மல்யுத்தம், வில்வித்தை, வாள்வீச்சு இந்த போன்ற அனைத்தும் நல்லா சிறப்பால் பயிற்சி பெற்றவர். ஒரு காலத்துல ஹைதர் அலின்னு ஒரு ராஜா இருந்தானா. அவர் கொங்கு நாட்டுல இருந்த வரி பணத்தை மைசூருக்கு கொண்டு போன நினைச்சாராம். தீரன் சின்னமலையும் அவரோட படையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா. தீரன் சின்னமலை சொன்னாரு, நீங்க எதுக்கு கொங்கு நாட்டுல இருந்த வரி பணத்தை மைசூருக்கு கொண்டு போன நினைக்கிறீங்க கேட்டாராம். ஹைதர் அலியோட படை சொன்னாங்க, நீ யார் அது கேக்குறதுக்குன்னு சொன்னாங்க. சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவுல தீரன் சின்னமலை கேட்டாங்கன்னு போய் சொல்லுப்போ. தீரன் சின்னமலை கொங்கு நாட்டோட வரி பணத்தை காப்பாத்திட்டாராம். அது மட்டும் இல்ல, இதே மாதிரி நிறைய சண்டை போட்டு நிறைய காப்பாத்திருக்காங்களா நம்மளுக்கு. சரி, இப்போ புரிஞ்சுதா தீரன் சின்னமலை யாருன்னு? நாம வேற கதையில சந்திப்போம். பாய் பாய், வணக்கம்.